ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லாஸ்ட்டில் லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. இந்த சித்திரை மாத அமாவாசையில் நம்ம என்னென்ன செஞ்சுக்கலாம், பெண்கள் ஆண்கள் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசைனா நம்ம எப்படி ஃபஸ்ட்டு நம்ம என்ன வீட்டில் செஞ்சுக்கணும்னு பார்த்துக்கலாங்க. அமாவாசை அந்த என்னோடய சமையலையும் நான் அதில் அப்படியே உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேங்க. இந்த முற்றிலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சைவம். இதில் வந்து வெங்காயம் பூண்டு மெயினாக முருங்கைக்காய் இந்த மாதிரி காய்கறிகளை வந்து நம்ம சேர்த்துக்கூடாது அமாவாசையில். முதல்ல அமாவாசை அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா காலையில் தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. நம்ம முன்னோர்கள் வர்றதுக்கு அது தடையாக இருக்குமாமா. வாசலில் கோலம் போட்டிருந்தா மங்களகரமாக இருக்குமா, அவங்க முன்னோர்கள் வீட்டுக்குள்ளே நுழைய மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு படையல் போட்டுட்டு தான் மற்ற எந்த உணவையும் சாமிக்கு படைக்கிறது, சாமிக்கு விளக்கேற்றுறது, இதையெல்லாம் நம்ம செய்யணும். அன்னைக்குங்க வந்து நம்ம பூஜையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பூஜை அறையில் பூஜையே பண்ணக்கூடாதுங்க. முன்னோர்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு தான் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்க இன்றைக்கி இயன்ற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வர்றதுனால நம்ம கோதுமை சம்மந்தமான உணவு ஒன்றையும் நம்ம சமைக்கணும். அது பாயசமாக மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கனாக்கா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கிங்க சவரம் பண்ணக்கூடாது, முடி வெட்டுதல் இதெல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இதெல்லாம் வந்து இந்த அமாவாசையில் பண்ணக்கூடாதுங்க. பெண்கள் வந்து சுமங்கலி பெண்களாக இருக்கிறவங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து அவங்க அப்பா இல்லை அம்மா இல்லைன்னா கூட விரதம் வந்து அந்த அமாவாசை விரதத்தை வந்து இருக்கக்கூடாது. மற்ற எல்லா விரதத்தையும் பெண்கள் இருக்கலாம், ஆனால் சுமங்கலி பெண்கள் மட்டும் இந்த அமாவாசை விரதத்தை கணவன் இருக்கிறவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளால் என்ன உணவு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு தானம் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து இந்த சித்திரை மாதங்கிறத பார்த்திங்கன்னா நீர் மோர் இந்த மாதிரி தயிர் இந்த மாதிரி சம்மந்தமான உணவுகளை வந்து எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ நமக்கு வந்து முன்னோர்களோட சாபம் இருக்காது. மெயினாக பாசிப்பருப்பு பாயசம், அதோடு வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து கோதுமையும் கலந்து நம்ம பாயசம் மாதிரி வச்சுக்கலாங்க. நம்ம முன்னோர்களுக்கு படைக்கிறப்ப வந்து பார்த்திங்கனாக்க நம்ம பூஜை அறையை திறந்து வச்சுட்டு அதில் விளக்கேற்றி வச்சுட்டும் பூஜை அறையில் முன்னோர் படத்தையும் வச்சு நம்ம அந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் சமைக்கிறோன்னா அதே பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து உணவுகளை இந்த அமாவாசைக்கு சமைக்கக்கூடாது. இது நிறைய விஷயம் இதில் தெரியாமல் இருக்கும், அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பாத்திரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது உணவு இதை. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் நான்வெஜ்ஜை வச்சுக்கிட்டு வீட்டில் சமைக்கிறது அந்த மாதிரியும் நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுறப்ப இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணுங்க. Thank.